சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது AM house sales Trichy. Trichy KK நகர் ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். இந்த இடத்தோடைய அளவு பார்த்தீங்கன்னா 2160 சதுரடி. வடக்கு பார்த்த வீடு, ரெண்டு பெட்ரூமு. இந்த கதவு நிலையும் பார்த்தீங்கன்னா தேக்கில் அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இதோட பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா அந்த 90 லட்சத்துக்கு மேலே அடக்கங்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு அர்ஜென்ட், அதனால் 85 லட்சம் தரேங்கிறாங்க. வீடு கட்டி ஒரு வருஷம்தான் ஆகுது. சொந்தமாக கட்டின வீடு, மணலில் கட்டின வீடு, என்சாண்டை உபயோகப்படுத்தாத வீடு. பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்கும் வீடு. கேகே நகரில் பார்த்தீங்கன்னா புது வீடு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 26 வீடு சேல்ஸுக்கு இருக்குது. 50 லட்சத்துக்கு மேலே தான் இருக்குது. வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு பார்த்த வீடு இருக்குது. பங்களா வீடு இருக்குது. 3 கோடிக்கும் பங்களா வீடு இருக்குது. 2.5 கோடிக்கும் பங்களா வீடு இருக்குது. இவங்க இந்த வீடை பாருங்கள், முறையாக வாஸ்து பார்த்து கட்டின வீடு.